ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்வசம் ஆக வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ, யார் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்கிறதோ, அவரே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏழு நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஐந்து நாட்கள் செய்து வா. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன் வசம் ஆக வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அவரே உன் ஆழ்மன சக்தியால் காந்தம் போல் ஈர்க்கப்பட்டு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னோடு யார் பேச வேண்டுமோ, உன் வசம் யார் ஆக வேண்டுமோ அவரே உன்னை தேடி வருவார். ஒரு ஒரு வலையில் சிக்கி இருக்கும் உன் உயிரான உறவு நீயே கதி என்று உன் காலடி தேடி வருவார். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு உண்மை இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். என்னை நம்பிய உன்னை, என் துவாரமாகி அடைந்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையை நிஜமாக்கி, உன்னுடைய கனவை நிஜமாக்கி, உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் உயிரான உறவு உன்னை நாடி வந்தால், உன்னோடு பேசினால் அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு இல்லை என்று எனக்கு தெரியும். உன் உயிரான உறவை இப்பொழுது ஒருவர் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார். அதிலிருந்து அவர் மனம் மாறி உன்னை நாடி வருவார், உன்னோடு பேசுவார். உன்னுடைய கவலைகள் எதுவாக இருக்கிறதோ அவை அனைத்தையும் நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஐந்து நாட்கள் செய்து வா. உன்னுடைய இன்னல் எதுவாக இருந்தாலும், உன்னுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும், உன்னுடைய கவலை எதுவாக இருந்தாலும் அது நீங்கி உனக்கான சந்தோஷமும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் உன்னிடம் உறுதியாக வந்து சேரும். உன்னுடைய வலது உள்ளங்கையில் கொஞ்சம் சோம்பை வைத்துக்கொண்டு யார் உன் வசம் ஆக வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவருடைய பெயரை பதினோரு முறை சொல்லிவிடு. இதே போல ஐந்து நாட்கள் நீ இதை செய்து வா. எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை. உன் ஆழ்மனதால் அவரை நினைத்து கொண்டு யார் உன் வசம் ஆக வேண்டுமோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர் உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை செய். ஐந்து நாட்கள் இதை செய்துவிட்டு ஆறாவது நாள் இந்த சோம்புகளை அனைத்தையும் ஒன்று கூட்டி ஒரு தண்ணீரில் கரைத்து விடு. உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனம் யாரை விரும்புகிறதோ, யார் உன் வசம் ஆக வேண்டும் என்று நினைக்கிறதோ அவரே உன் காலடி தேடி வருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.